ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ்க்காக ஒரு ஈஸியான முறையில் ப்ளம் கேக்கு தான் செஞ்சுருக்கோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியான முறையில் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு ஈஸியான முறையில் தான் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவு சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி இல்லாமல் அப்படியே மெல்ட்டு பண்ணிடலாம். கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா சூடேற சூடேற தண்ணி விட்டு நல்லா கேரமல் ரெடி ஆயிரும். கேரமல் ரெடி ஆகும்போது நல்லா கலர் சேஞ்சு கொடுக்கும். அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம நட்ஸு, வீட்டில் இருக்கிற நட்ஸு, நம்ம உலர் திராட்சை, காஞ்ச திராட்சை, கருப்பு திராட்சையும் உலர் திராட்சை, வெள்ளை திராட்சையும் சேர்த்து நல்லா போட்டு கிளறி விட்டுட்டேன். அந்த ஹீட்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறினதுக்கப்புறம் நல்லா வெந்துடும் அதுலேயே. அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். அது ஒரு சைடு இருக்கட்டும். நான் இந்த கேக் செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வடி பாத்திரத்தில் ஒரு 2 கப் அளவு நான் மைதா மாவு 1 கப்பும் கோதுமை மாவு 1 கப்பும் எடுத்து நல்லா சல்லடையில் வச்சு சல்லிச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு மைதா மாவு 1 கப்பு எடுத்து தான் சல்லிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கோதுமை 1 கப்பு போட்டுட்டு அதில் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சல்லிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவு சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதே கப்பில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உடச்சி ஊற்றிட்டு நல்லா நுர வர அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே பாத்திரத்தில் மாவு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த பாத்திரத்திலே ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளற கிளற கூடவே வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச கேரமல் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆறி இருக்கும் நல்லாவே, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் கூடவே சேர்த்துடணும். கூட கேரமல் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 கப் அளவு பாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டுக்கலாம். ஒரே சர்க்குலேஷனில் சுற்றிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி சுற்றி கிளறி விட்டதுக்கப்புறமா இதில் கூடவே கொஞ்சமாக எசன்ஸு தேவையானா ஊற்றிக்கலாம். நான் இந்த கப்பில் கேக்கில் வந்து எசன்ஸ் எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. ஆனால் கேக்கு ரொம்பவே கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இல்லாமல், முட்டை ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் வேணும்னா வெண்ணிலா எசன்ஸு இல்லை வேறு ஏதாவது எசன்ஸு சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் பட்டர் ஷீட் வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒயிட் ஷீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை சேர்த்துட்டு நம்ம தேவையான நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா தட்டி விட்டு எடுத்துடலாம். உள்ளே எதுவும் மாவில் பபுள்ஸ் இல்லாத அளவுக்கு நல்லா சுற்றியும் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு குக்கரில் ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். நான் ஏற்கனவே ஒரு 20 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே வச்சுட்டு குக்கர் மூடி விசில் எடுத்துகிட்டு மூடி வச்சுட்டோம். ஒரு 45 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா வெந்துடும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நல்லா இந்த மாதிரி ப்ளம் கேக்கு சூப்பரான சாஃப்டான ப்ளம் கேக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட இதுக்குள்ளே சேர்க்குற பொருள் எல்லாமே நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேக்கு இந்த கிறிஸ்மஸ் ப்ளம் கேக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.